வேற வேற போட்டோஸ், வேற வேற வீடியோஸ் வச்சு வச்சுட்டு வதந்தி ஸ்ப்ரெட் பண்றாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கல. ஒரு புகார், ஒரு மனு நமக்கு வரல. நம்பர் ஒன், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்டத்தில் நமக்கு ஒரு புகார் கூட வரல. இந்த மாதிரி குழந்தை கடத்தல் பத்தி ஒரு புகார், ஒரு மனு இதுவரை வரல. இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட இங்கே நடக்கல. இந்த மாதிரி அவங்க வேற வேற போட்டோஸ், வேற வேற வீடியோஸ் வச்சு வச்சுட்டு வதந்தி ஸ்ப்ரெட் பண்றாங்க. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கல. ஒரு புகார், ஒரு மனு நமக்கு வரல. இப்போ நீங்க பார்த்திருக்கீங்க எந்த மாதிரி அவங்க குரூப்ஸ்ல நாகூரில் இந்த மாதிரி கும்பல் வந்திருக்காங்க, கிட்னாப்பர்ஸ் வந்திருக்காங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அதர் பிளேசஸ்ல அவங்க அப்படியே வதந்தி ஸ்ப்ரெட் பண்றாங்க. ஸோ பொதுமக்கள் இந்த மாதிரி வதந்தி நம்ப வேண்டாம். அதே மாதிரி எனி இஷ்யூஸ், பிரச்சனை இருந்தால் அவங்க ஒன் ஜீரோ ஜீரோ நூறு நம்பர், அதே மாதிரி எண்பத்தி நாலு இருபத்தி எட்டு பத்து முப்பது தொண்ணூறு இந்த உங்கள் எஸ்பிடம் பேசுங்கள அவங்க டைரெக்டாக கால் பண்ணலாம். உடனே அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் எனி திங் நீங்கள் சொல்லலாம். பரப்பவங்க மேலே நம்ம சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு எஃப்ஐஆர் புக் பண்ணியிருக்கோம். F I R crime number sixty oblique twenty four sixty oblique twenty four under section one fifty three, five nought four, five nought five one B, five nought two, five nought five two I P C and sixty seven of I T Act படி வதந்தி பரப்பிய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
எத்தனை நம்பர் சார்?
ஒரு அஞ்சு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ நாளைக்கு நம்ம ஃபர்தர் ஆக்ஷன் எடுப்போம். இன்னும் சில பேர் இந்த மாதிரி வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம்.